Low low. Urvashi Urvashi
கொத்து உருண்ட மலை தரண்ட மலை
உருண்ட மலை திரண்ட மலை
ஒய்யார கழுகு மலை
ஒய்யார கல
பசி படந்த மலை என் கண்ண பத்து நாளே நம்ம படுத்திருந்தோம் பஞ்சு மலை என் கண்ண பத்து நாளே போடு
ஏய் பாசி பழந்த மலை தன்னல தில்லாலே.
ஆத்தாடி நான் என்ன இப்படி பொட்டிக்கார என்ன பண்ணுது?
உன்னை தொட்டா போதும் சொற்கழகம் முன்னால் வரும். மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு
பள்ளிக்கூடம் போகலாம்
ம்
புஸ்தகத்தை வாங்கலாமா?
சொல்லி சொல்லி கேட்கலாமா, விட்டு பார்க்கலாமா,
சொல்லி சொல்லி பேச மனசு சொக்க விட்டு பார்க்கலாமா? எல்லோரும்
எல்லோருக்கும் நல்ல பாடம். அடி மைனாவே மைனாவே மைனாவே
சொல்லாம
வைனாவே வா அண்ணே.
மாசி மாசம் மாலான பொண்ணு மாமை எண்ணி நான் காத்திருந்தேன்.
ஓ ஏ
நானும்
தொங்குறா இங்குறா மாயா மச்சிந்தா மசுர புடுங்க
யாரு மசுர?
சடக்கு புடுப்பா சடக்கு புடுப்பா.
ஆசை நூறாச்சு வாங்க, அனலும் வந்தாச்சு போங்க, எடுத்து எடுக்க கொடுக்க கொடுக்க போக.
ஆஹா ஓஹோ ஆசை நான் கொண்டு வந்தால்.
ஏ எந்திரிச்சு போங்கடா.
ஆஹா
அவன் அப்படி இதாயிட்டாங்கிறான். இந்த பாடம் நம்ம டீச்சர் நடத்தவே இல்லைன்னு மிரண்டாங்க.
கட்டி பூடி கட்டி புடிடா கண்ணால கண்ணப்பாடு கட்டி பூடி.
இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு வேணாம், ஆடி மூணாம் தேதி வா.
என்னது நான் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ நான் காப்பு கட்டியிருக்கேன். என்னடி ரொமான்ஸ் நோத்தா ஈரன்ஸ்.
என்னையா நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, இப்ப ஏன் வைக்கிற?
இப்படித்தான் ரொமான்ஸ் பண்ணி எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு வேலையை விட்டுட்டு வீட்டை விட்டுவிட்டு உன் கப்ளிங்கா பின்னாடித்துறான்.
எந்த கப்ளிங் காத்திரிறாங்க?
எத்தனை பெரிய கோடிக்கணக்கில் டேங்கு கட்டினாலும் பெண்டுக்கு கப்ளிங் வேணும்.
கப்ளிங்கா?
கப்ளிங் this hose, hose இந்த நீர் கசிவு, நீர் கசிவு இந்த கரண்ட் புல், கரண்ட் புல் அஞ்சாஸ் மோட்டார், மோட்டார் இந்த உன் சிமெண்ட் முடை is concrete லப்டப்பா மணியாஸ் கட்டை லாங்.
புரியலையே எம்பிட்டு நேரம் சொன்னது.
புரிஞ்சா எதுக்கு நீ வர்ற?
இங்கே சொல்லுங்க. அந்த அது என்ன என்னமோ சொன்னீங்களே, கப்ளிங்னா என்ன, ஓசுனா என்ன, சிமெண்ட் முட்டைனா என்ன?
இந்த பிள்ளைக்கு ரெண்டு படம் ஏற்றி விட்றான் மணியன்டா.
ஏய் என்ன படம் ஏத்தி விட சொல்ற?
அவன் செல்லு கடையில் செகண்ட் வேலை ஆக்குறேன்.
அண்ணே எல்லாமே ஹெச்டி பிரிண்ட் தானே.
செகண்ட்லையா?
பாத்தியா, திரைப்படம் ஓட்டுற அளவுக்கு வந்துட்டேன்.
ஏன் நீ அண்ணனா இல்ல மாமாவா? எனக்கு ரெண்டு
ரெண்டுமே
உண்மையான காதலை நேசிக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் பிறந்த என் தமிழன், என் இளைஞர்கள் புரோக்கள்.
மேல புரோக்கரா?
புரோ பார், இங்கே பார், ஒவ்வொருத்தரும் எத்தனை காய்ச்ச பாடல்.
புரோவா? என்னது?
நீ போயிடாத, சர்வீஸ் பார்ப்பான்.
எதுக்கு? என்ன பாப்பாரு?
என் ஃபீல்டே ஓட்டுருவேன், உன் டிஎஸ் பிட்டி அத்துருவான்.
டீய சுட்டியா?
என் தம் என் பங்காளிக்கு பூரா புரியும் என்னோட டைலாக்லாம்.
அவங்களுக்கு புரிஞ்சு என்ன பண்றது? எனக்கு புரியணுமே.
ஐநூறு ஆடு உரிச்சாலும் கடா உரிச்சாலும் அத்தனை கறிகளும் மனிதன் விரும்பி சாப்பிடுவதில்லை. சாப்பிடக்கூடிய ஆட்டினுடைய உறுப்பு செவரொட்டி.
ஏன் சுவரொட்டி சாப்பிட்றாங்க?
செவரொட்டி ஓரொட்டி என்னடே பாரு,
என்னது ஏன் ரொட்டியா? என்னையா சொல்ற?
பேப்பர் ரொட்டி சுட்டு கொடுத்தால் செவரொட்டி டேஸ்ட்னு சொல்ல வரான்.
ஆஹா,
ஏன்னா இந்த ஆட்டு கொட்டையெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா?
ஏங்க என்ன
அவன்கிட்ட ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வா. ஏண்டா ஏண்டா ஓத வந்த முண்டை,
என்னையா சொல்லி?
நான் உசுரை கொடுத்து எவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்கே ஓரேன் ஓரேன் போனான்.
இல்ல அண்ணனுக்கும் ஒரு சின்ன சந்தேகம், அதுல எது இருக்குமோன்னு.
ஏன் போய் லைட் அடிச்சு பார்த்துட்டு வாவேன்.
எதை போய் பாத்துறது?
என் ஆண்கள் எதை செய்தோம்?
பாடுறா, ஆடு எங்க இருக்குன்னு பாடுறா.
என்ன செய்தீங்க? ஆடு நிக்கிறத பார்க்கணுமா?
ஆண்கள் என்ன செய்யவில்லை?
என்ன செஞ்சீங்கன்னு தான் நானும் கேட்கிறேன்.
உங்களுக்கு எத்தனை நகை எடுத்து செய்திருக்கிறான்?
என்னத்தை நீங்க நகை செஞ்சீங்க?
நகை செய்தான் ஃபர்ஸ்ட் நைட்
ஆ, என்னது நகை செய்யறதுக்கு பஸ் நைட்டுக்கு சம்மந்தம் இருக்குதா?
அங்கேதான் அடுப்பை துவைப்பான் நகை செய்ய.
எதுக்கு? ஏன் இங்க பத்த வைக்கிற இடம் இல்லையா?
இங்க பத்த வச்சா வெள்ளி மாறிடும்.
என்ன மாயிடும்?
ஃபர்ஸ்ட் நைட் லாங் கட்டில் W W two belt match குருடாங்கில் and RAM studio.
ஆ Love ஸ்டோரியா?
RAM studio குருடாங்கில் ஆம்பளை, ரேம் ஸ்டூடியோ பொம்பளை. It's very very danger shot.
புரியலங்க.
Link Lingaa Dong long.
Smack down
பாத்தியா, அவன் முண்டை வீட்டு கிளம்பிட்டான்.
இந்த லிங்கு லிங்கு டங் டங்னா என்ன?
எனக்கே புரியல, இருபத்தோரு வருஷமா உனக்கு எப்படி புரிய போகுது? வா,
எழுபத்தி ஒரு வருஷமாவா?
பழைய காலத்து முண்டை நினைக்கிறியா? ஜெயா சட்டி ஓடல.
அண்ணே
அல்ப அவன் தான் என்ன கண்டுபிடிக்கிறா, நீ எதை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க?
இதுக்கு மட்டுமே நாற்பது நாள் கேரளாவில் போய் ட்ரைனிங் எடுத்தேன்.
என்ன சட்டி போடாம இருக்கிறதையா?
டச் பண்ணவனே துணி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கும்.
எந்த துணியை சொல்ற நீ? எந்த துணியை சொல்லிக்கிட்டு இருக்க?
பெண்களை நாங்கள் பூவா பார்க்கிறோம். ஏன் பூ நீ ஏ பேச வரை கண்டாலும் பூ
என்னத்த பாக்குறீங்க? ஓ, என்னது? சரி சொல்லுங்க. ரைட் விடு. நீ
புஷ்பம்
புஷ்படாய் கவனி.
தங்க புஷ்பம்
பெண்கள் பூ, ஆம்பளை பூ ஆம்பு
பூ. என்னது
பூ காம்.
பூக்காமா?
ஏய் வர வாங்க போறாடா அவன்.
நான் பீக்காம் தானே கேள்விப்பட்டிருக்கேன், அதுல பூக்காம்.
அடே டார்லிங், நீ பூ, ஆம்பளை காம்பு.
பூ
அவ்வளோ சென்சார்ல நானே கட் பண்ணிக்கிறேன்.
மாமா சத்தியமா புரியல மாமா, திரும்ப சொல்லுங்க மாமா.
ஆம்பளை காம்பு நாறு உன் பாம்பு ஹதா ஹே.
என்னது காங்குவா? என்ன இந்தியெல்லாம் பேசுறீங்க, எனக்கு ஒரு இதுவும் புரிய மாட்டேங்குது.
என் இளைய சமுதாயத்துக்கு புரியும்.
அவருக்கு புரிஞ்சு என்ன பண்றது?
ஏன்னா டொங்காஸ் லாங்.
என்னது தொங்காசு லாங்கா?
ஐயனாரு கோவிலுக்கு
ஐயனாரு கோவிலுக்கு
அந்திஜாயின் நேரத்தில
அந்தி சாயி நேரத்திலே
நோத்தாவோட நீ வந்தா,
ஆமா நீ வந்தா
ஆத்தாரோடையா? ஏன் கோத்தாங்க
உங்க ஆத்தாவோட நீ வந்தா உங்க அப்பன் வீட்டுல என்ன செய்வேன்?
என்ன செய்வார் அப்பா?
உன்னைய பத்தி கேட்டு பார்த்தேன் நல்ல உள்ள, நான் ஊருக்குள்ள ஆடுறது கோமாளி உள்ள.
ஏ உன்னைய பத்தி கேட்டு பார்த்தேன் நல்ல உள்ளே ஓடே. Very very dangerous mans. And
Tea coffee
முட்டை போண்டா, முட்டை போண்டா, டீ காபி,
ஏய், யார பத்தி என்ன வார்த்தை சொல்ற? முட்டை போண்டான்னு சொல்லு man.
tea coffee, tea coffee, முட்டை போண்டா.
ஏய், முட்டை போண்டான்னு சொல்லு, பிச்சு போடுவேன் உன்னைய. ஏற்கனவே அது ஆறி போய்.
ஆ, உனக்கு போண்டா வேணுமா?
என்ன வேணுமா?
முட்டை போண்டா.
எல்லாம் சரிதான், இது சரிதான், அது சரிதான். இதுக்குள்ள என்ன இருக்கு?
இதுக்குள்ளதான் எல்லாம் எல்லாம் இருக்கு. வடை வடை, டீ காபி.
என்னென்ன வச்சிருக்கீங்க?
ஆ, பருப்பு போண்டா, இனி போண்டா.
பருப்பு போண்டாவா? நான் பருப்பு வடை தானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏய் அவன் யார்?
Tea coffee,
பருப்பு போண்டானா என்ன மாமா?
இந்த உன்னை எரிச்சிடுறேன்.
என்ன உன்ன காத்திருக்காங்களோ?
முட்டை போண்டா,
அவன் முட்டை போடான்னு சொல்றது உன்
முட்டை பூனாவா? யாரை பத்தியா முட்டை போண்டாங்கிற?
அவன் டீன்னு சொன்னான்ல, டீயை விற்று உன் கப்ப அவன் சொல்றான்.
ஆ ஏயா அப்படியா சொன்ன? ஏயா என்னை பார்த்து நீ அப்படி இந்த ஆளு என்ன வார்த்தை கேக்குறாங்க பாத்தீங்களா?
சுக்கு காபி, சுக்கு காபி, துப்பு காபி, துக்கு காபி.
சுக்கு காப்பின்னு சொல்றா இல்லை, சுக்கு காப்பி இல்லை, சுக்கு உன்னை சாப்பிட்றேன் சொல்கிறேன்.
ஆ ஏய், என்ன சொன்ன என்னைய? என்னமோ சொல்றாப்ல, என்ன சொன்ன என்னைய பத்தி? இங்க வா, முத சுப்பு காப்பின்னு சொன்னியாம்ல?
சுக்கு எடுப்போமா?
என்னது சுக்கு எடுப்போமா சூடு எடுப்போமா?
சுக்கு எடுக்கும்னு சொல்லிட்டு உன் தொக்கத்தை எடுக்க பார்க்குறியா?
ப்ரோ, நீங்க என்ன விளாக்குறீங்க?
இங்கிலீஷ்
நான் பப்புன்னு ப்ரோ நாடகத்தில்.
நீங்க தான் பப்புனா? ஏய் நல்லா.
நீங்கள்?
இங்கிலீஷ் இங்கிலீஷ் பேசுறாப்ல.
ஆ,
ஆ ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் டீ காபி நாடகம் நடக்குது, ஆவரங்குளத்து நல்லா கூட்டம் கொடுன்னு சொன்னாங்க, தான் டீ காபி கொண்டு வந்தேன். இந்த டீ காபி நீங்க வந்துட்டு வரீங்க, நான் ஒரு போர்டு போடுறேன்.
மாமா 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 மாமா.
அதான் நீ சொன்னேல, அந்த வேலையை தாண்டி பார்க்க சொல்கிறேன் மயிறு மாலை.
ஆ அது இல்லைங்க, வந்தாரே வாழ வைக்கும் நாடு தமிழ்நாடு. நீங்க செத்த ஓரமா இருங்க, அவர் ரெண்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு வந்தவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
ஆ ஆ ஐயோ,
காப்பி தண்ணியை விற்கிறதுக்குள்ள ஓன் துணியை அத்துருவார் அடி.
துணியை அத்துருவாரா? ஏன் மாமா, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்காரனுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாதா?
நீங்க சும்மா போட வேணாம். அந்த டீ காப்பி ஊத்துறதுல ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கேன்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நீங்க தமிழ்நாட்டுக்காரனா இல்ல வடமொழிக்காரனா?
ஆ ஆ ஆ ஐ எல்லாமே கலந்துருக்கு.
நான் நம்ப மாட்டேன்.
ஏன் அச்சா புல்தாங்க வடநாட்டுல இருந்து வந்திருக்கு.
தலையில இது இருக்கு, கீழே இது இருக்கு. என்னது? என்ன பேசுறாரு?
டீ விற்ற காசு ஆயிரம் ரூபா எனக்கு கொடுத்துட்டு ஓகே ஓகே
அவங்க போடுங்கிறேன்
ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபாய்ண்ணா உனக்கு பூரா இன்னொரு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடும்.
ஏய், காசை கண்ணில் காமி, அப்பதான் நான் ஆட முடியும். இல்லைன்னா நான் ஆட முடியாது சொல்லி வச்சிருங்க. ஐயோ,
ஐயா கண்ணுல காமிக்கவா? காத
போடா அனாதை அடி வச்சாங்க.
ஆயிரம் ரூபாய கையில வச்சுட்டு நீ கொடுக்காம என்ன ஏமாத்த போலான்னு பாக்குறியா? ஏன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க?
பொறுமசாமி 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 பொறுமை பொறுமை. ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ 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 ஐயோ, என்ன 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 அதை போட்டு இப்ப மிதிச்ச?
வியாபாரத்தை கெடுக்க வர்றியா?
ஓ என்ன எடுத்துருவேன் ஒழுக்கமா.
ஏய் என்னடா
இப்ப என்ன சொல்லிவிட்டே ஆளாளுக்கு தெரியுது.
ஒரு காப்பி விற்க வந்துட்டு ஊரா மூட்டாட்டிய என்ன சொன்ன? ஒரு ஓடு ஓடு என்னடா
என்ன ஓடுறோம்னா என்ன ஓடுறோம்ன்ற?
ஐயோ மாமா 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 அமைதியா இருங்க மாமா.
உன் கம்பு கூட்டு மயிறு ஊந்து ஓன் போமாட்டு.
இல்ல இல்ல என்ன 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 நீங்க?
ஓ வேலை மாத்திர பாரு. ஆம்பளை சண்டை போடும்போது பொம்பளை வந்துன்னா புத்து குத்துல எரிச்சு விட்டுருவாங்க.
ஐயோ நானா
Very very dangerous man M K R and Maruthamani fighting match.
ஏய் அவன் அந்த டைலாக சொல்லாட்டா சாகு வந்துடும் அவனுக்கு.
என்ன அண்ணன் சுப்புன்னுங்கிறாரு?
ஏய்
வியாபாரத்தை கெடுக்காதா?
அடியாய் பாத்தியா, அதுக்கு தான் கம்பி தூக்குறதுக்குள்ள டோல் காட்டுக்குள்ள வரக்கூடாது. கொஞ்ச நேரத்தில் உன் இன்ஜினை உடைக்க தெரிஞ்சால
போடுறா தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனார்.
பக்கத்துல பாம்பு.
நாடகமா அது செக்ஸ் போட மாட்டான்.
இன்னார் செய்ய ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறீங்க அவர் மேல?
ஏற்கனவே மூட்டை போட்டுக்கிட்டு இருந்த நீ பொத்து மயிர் மகளே.
இப்ப என்ன பண்ணி இப்படின்னு என்ன திட்டிக்கிட்டே இருக்கா?
அவனுக்கு அனுசரிச்சு போகாத உன் கருணை கலங்க அத்துரு வாண்டி பாவமா இருக்கு.
பார்க்க பாவமா இருக்குமாமா.
நாளைக்கு ஒரு வாரிச சம இந்த பாத்தியா பாத்தியா தலையை கொண்டு வந்து எங்க மணியாசம் போட வரேன் பாரு.
போடுறா பக்கத்துல பாம்பு.
மாமா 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 அவர் என்னமோ சொல்ல வராரு, என்னன்னு கேட்ப இருங்க.
அவன் உன்னைய மண்டி ஓட சொல்றேன்.
என்ன எதுக்கு மண்டி போட சொல்றாரு அவரு?
தீச்சட்டி எடுக்க போடி வணங்க முட்டை.
மண்டி போட்டுதான் தீச்சட்டி எடுக்கணுமா?
இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு ஆவரங்குளம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஓத்தி மலர் மாலை ஒத்து கௌரவப்படுத்துறார்.
மண் போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க. அது மண்டி போட்டு தீச்சட்டி எடுத்து அவர் தலையில கொண்டு போய் இறக்கி வைக்கணுமா?
மண்டி ஓட்டு ஆத்த சுத்தம் பண்ண சொல்றேன்.
எந்த ஆத்த? யோ ஐயோ நான் இல்லப்பா.
வாங்கக்கூடாது
ஐயோ ஐயோ
வாங்கக்கூடாது அண்ணா.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் ஆவரங்குளம் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி பேரும்புகழும் வாங்கி தந்த இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து கொடுத்த எனது அன்பு தம்பி எல்லாமே செய்கிறான், பொம்பளையத்தையும் கட்டி பிடிக்க விட மாட்டேன்றியா.
பின்னாடி ஏய் ஏய் எதை பேசணுமோ அதை மட்டும் பேசு.
நாளையிலேருந்து அது ஒர்க் அவுட் பண்ணுறேன்.
மாமா நீங்க பேசாம இருங்க மாமா, நான் பாத்துக்கிறேன். பேசு.
கடையில் சாப்பாடு பெரிய ஹோட்டலுக்கு வாங்கிட்டு போய் சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்குறேன்.
அங்கே பாரு
அஞ்சப்பர் ஹோட்டலில் ஒரு சாப்பாடு முந்நூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வருது.
அஞ்சப்பர் எங்க இருக்கு?
அஞ்சப்பர் மாட்டுத்தாவணியில் இருக்கு,
மாட்டாவணியில்
மதுரையில் இருக்கு. கரெக்ட். அடுத்து.
அங்கே போய் வாங்கி தர்றேன்.
ஆ
காரியாடி போனால் திலகவதி டீ கடையில் டீ பதினாறு ரூபா.
அப்படியா? ஆ அது எங்க வாங்கி கொடுக்குறாரு?
அந்த டீ தான் காரியாட்டி திலகவதி டீ கடையில்.
திலகவதி கடையிலையா? ஏன் வேற கடை இல்லையா?
அது வேற கடையில் பன்னெண்டு ரூபா, திலகவதியில் பதினாறு ரூபா.
ஓ ஓ திலகவதியில வாங்கி கொடுக்குறாங்க.
உயர்ந்த டீ தான் வாங்கி தர்றேன்.
முத வந்து மாடத்தாவணி, ரெண்டாவது வந்து காரியாபட்டி. அடுத்து அடுத்து
அடுத்து உளுந்த வடை வாங்கி தர்றேன். உளுந்த உளுந்த வடை ஏழு ரூபா.
உளுந்த உளுந்த வடை எங்க வாங்கி தராரு?
இதுல
ஏன் இது இல்லையா? நான் எப்ப வியாபாரம் பண்ணேன் உளுந்த வடை? மாமா
உன் பேக்கில் கூட வச்சேன் ஒரு உளுந்த வடை.
ஏன் பேக்கல நீ எப்ப வச்ச?
ஏ வச்ச நீ பார்க்கல.
ஏன் நீ மாத்தி சொல்ற?
ஓ உளுந்த வடைய ஊரே நம்ம
ஆமா நீ அப்படியே வச்சுட்டாலும்
ஊரே இளைஞர்.
நீ நீ திருந்தாத கருமும் பிடிச்ச பிறகு பெமாலே
ஹலோ,
எதுக்கு என்னைய வைக்கிற? அந்த ஆளு தானே சொல்றாரு, நானா சொன்னேன்?
ரொம்ப கத்தி பையன். உளுந்த வடைன்னு சொன்னது உளுந்த வடை இல்லை,
வேற என்ன?
என்னடா சொன்ன?
செய்ய
என்ன சொன்ன? என்னை பத்தி செவத்துவே போய் சொல்ல மாட்டான். நீ என்னை பத்தி என்னமோ சொல்லிருக்க.
செவத்தன் புடுங்குனியா? அவன் தான் முதல்ல உளுந்து வடை சாப்பிடணும்னு நினைக்கிறான்.
எந்த உளுந்தவனையும் சாப்பிட நினைக்கிறேன்?
அவன் மட்டும் இல்ல, நான் மட்டும் இல்ல, அந்த குந்தாணி பையன் முத கொண்டு உளுந்த வடை அப்படியே நாக்கு போட்டு
ஆ ஆ
அன்னத்தை பாச்சியே அப்பச்ச கேக்கேனா நான் பார்த்தேன்னு
அண்ணன்
பாத்தையா அப்பப்ப ஈ ஈ
அன்னத்தை பாத்தியா,
ஏய் ஏய் ஏய்
அன்னத்தை பாத்தியா, அத்தாத்தியா.
அத்தாச்சியே என்னமோ சொல்ல வராரு. என்ன சொல்ல வராரு அவரு? அவர் என்ன என்னமோ சொல்ல வந்தாரு. என்ன சொல்ல வந்தாரு?
நீ திருந்த மாட்ட.
ஏய் அந்த அக்கா மாதிரி ஆடு பிடி தூக்கி. ஈ ஈ
நன்றி சொல்லு.
எனக்கு இருந்தா எனக்கு இருந்தா தானே தூக்கி ஆட முடியும்.
நன்றி.
ஓஞ்சி முன்னு முடிய தூக்கி காமிவே. ஏ செய்ய வர்றியா? அடாடா ஓஞ்சி வாடா ஒரு
பாரு.
ஏய்
வாட ஒரு கிங்கு, வாட ஒரு நாலு,
வாடா ஒரு மூணு. ஐயோ ஐயோ, ஆவரங்குள மக்களுக்கு ஒரு நன்றி.
குத்துடா ஒரு பன்னெண்டு,
ஐயோ தம்பி ராதாகிருஷ்ணன் வர்றா வர்ற ஒரு நாள்.
போற ஒரு தாயா, வாட ஒரு மூணு, குத்துடா வாடா வாடா.
பொறுமை பொறுமசாமி, காசு வாங்கணும் பொறுமசாமி.
ஐயோ
எனக்காவது மாத்தி அடிக்க போறவன் நிச்சயமா குரலை எரிச்சிட்டு போக போறேன்.
நான் பார்த்துட்டேன், டவுசர் வந்துருச்சு.
டவுசரு உன்னை
கோத்தா எதை பார்த்துருக்கா பாரு. இவ சரியான காளி முண்டியாட்டா இருப்பா.
உன்னை பார்த்தா டவுசர் மட்டுமா வருது?
மூடு போத மொகரே பாரு.
நேற்று மாத்திரை ஓட்டது இன்னைக்கு வேலை செய்யுது.
நேத்து போட்டது இன்னைக்கு தான் வேலை செய்தா?
நரம்பு தெளிச்சி முண்டைக்கு
தம்பி தானே மாத்திரை கொடுத்தார்.
என்ன மாத்திரை?
நாளைக்கு செய்ய வர்றியா வருது.
செய்ய வரியாவா? ஏய் லூசு முண்டை, செய்யப்பிரியா.
தேவையா?
ம்
பிரியா பிரியா ஓ பிரியா ஓம் பிரியா
இல்ல. ஐயோ இந்த பாட்டுக்கு வந்த கிறகத்தே என்ன இப்படி கேக்குற கருமம்.
என்னது
நம்ம ஒண்ணுமே செய்யல, இவன் அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் போயிட்டானடா.
பிரியா ஓம் பிரியா.
சீ யார் பாருங்க மாமா பாட்டு
அலங்கிற புளியங்கிற.
ஆகிற ஊங்கிற
இன்னும் நன்றியே சொல்லல. பொன்னாடை பொறுத்திருக்காங்க மா.
ஆ ஆ சொல்.
அதுங்கிற
இருடி,
பொத்து வாயை பொத்துக்கிட்டு கொஞ்ச நேரம்.
பொத்திதான் இருக்கு. நீ மூடு. நீ முத பொத்து,
நீங்க ரெண்டு பேரும் பொத்துங்க, நான் திறக்கிறேன்.
நீ மூடு.
தலைவா? தலைவா எங்க இருந்த தலைவா?
இதனால மொத்த பொழந்து பொழந்து விடுவேன் பொழந்து.
செய்வதை திருந்த செய். இன்னார் செய்தாரே ஒருத்தர். பொறுமை பொறுமை பொறுமசாமி பொறுமசாமி.
கண்ட்ரோல், நன்றி சொல்லு.
இன்னார் செய்தாரே ஒருத்தர், அவர் நாணயம்
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
நன்னியம் செய்து விடன்னு சொல்லியிருக்காங்க.
ஆவரங்குள கிராமத்தாருக்காக பாய்க்கிறேன்.
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எதை செய்யறோமோ அதை திரும்ப திரும்ப செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
நீ சொல்லாம உன்னை விட மாட்டேன்டா.
நீங்க கவலைப்படாதீங்க. எதை செஞ்சீங்களோ அதையே திரும்ப திரும்ப செய்யுங்க, சரியா?
எனக்கு கூட இந்த பிள்ளை நோங்கலை, நீ சாப்பிட.
ஏய் செய்ய பிரியா, நெஞ்சில ஒரு தட்டு தட்டுன மகராசி நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப, நோத்தாலும் நல்லா இருப்பாங்க.
என்ன நோங்குறியா? என்னண்ணே? அண்ணே அண்ணே. சரிங்கண்ணே. எதுக்கு நோத்தால அழுக்கிற?
உன்னை பெத்தெடுத்தவ நோத்தா தானே, நல்லா இருப்ப.
ஆமா பெரியப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மாமா பெரிய பாண்டு
ஏ இருடா நோத்தா.
நெஞ்சில மட்டும் தட்டுனே மகராஜ்.
வேற என்ன பண்ணணும்? அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போமே.
அவன் நீக்குறோ சொல்ல வரேன். அலங்கிற புளியங்கிற அவச்சாலே தண்டங்கிற
ஆலங்கிற புளியங்கிற அவுச்சாலும் தண்டங்கிற
மிஸ்டர் கரட்டாந்தி முண்டை. ஆ என் ஜாதகத்துல கல்லு மண்டை ஒட போயிரு.
என்ன முண்டை?
நான் தான் சாங் பாடினேன்.
நீ மண்டைய உட, நானு உடைக்கிறேன்.
உடச்சிட்டாலும்
அவச்சிட்டாலே தண்டங்கிற புடுங்க நாளா முருங்கிற.
அவுச்சுதான் தண்டாங்கிற புடுங்க நாளே முருங்கக்கிறே.
மாமா காலை புடிச்சு காலை புடிச்சு காலை புடிச்சு
கொஞ்ச நேரத்துல பாலியல் வன்கொடுமை ஆகுது.
என்ன வார்த்தை சொல்ற? என் மாமா காலை புடிச்சு
அவனை கண்டா எனக்கு பச்சை நாவியாத்த இருக்கு.
உன்னை பாக்க எனக்கு இச்ச நாவியா வரும்.
ஏ என்னடா ஏ ஏ போடா காவல்துறை.
எப்படி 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 ஆனார் பத்தியா? எப்படி ஆனார் பத்தியா?
அவன் முடியாம போயிட்டு காவல்துறை அதிகாரி மேல போய் சொல்றான் பாரு.
என்னது மாமா இப்ப காலை அகட்டி வச்சு இப்படி ஆனாரா?
அவங்க என்ன பண்ண வேண்டாம் என்ன வேணாம்டாங்க. ஆ நீ அகட்டி வை. ஐயோ ஐயோ
சூத்து.
என்ன என்ன இதுக்கா கூப்பிட்டு வந்த?
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு அவரு?
இல்ல
எதுக்கு எதுக்கு கூட்டு வந்தாங்கன்னு சொன்னீங்க?
நீ மட்டும் போய் அப்படியே கட்டி பிடிக்கிற, தடவுற தொடவுற, அப்படியே நக்குற.
எப்ப நக்குனாரு? சீ நக்கலாம் இல்ல.
என்ன என்ன மட்டும் இதுக்காடா கூப்பிட்டு வந்த?
என்ன மாமா அவர் என்னமோ
அவன் புச்சன் வெட்டுவான்.
அண்ணே மோகனே, எனக்கு பேசுன சம்பளத்தை கூட நான் போறேன்.
புச்சனா மோகனே?
இது எதுக்கு நான் வம்பு?
ஏன் அழுகுறீங்க? ஏன் அழுகுறீங்க? அழுகாதீங்க. நாடகம் நடந்து கேரு.
ஐயோ
ஐயோ நோண்டிட்டாரு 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 நோண்டிட்டாரு.
நொண்டிட்டாரு இவரு தான் நொண்ட விடுறா இவதானே நொண்டிட்டாரு.
போடு ஏ நம்பிட்டாரு வருதா ஏ நம்பிட்டாரு.
மாமா பரதநாட்டியம் ஆடினாரு. பரதநாட்டியம்
ஐயா காவல்துறை ஐயா எனக்கு பாதுகாப்பு கொடுங்கய்யா.
எதுக்கு?
இந்த பிள்ளைய தொட்டதுக்கு என்னை கொல்ல வர்றானியா.
யாரு கொல்ல வந்தா? முகரைய பாரு. மாமா காலத்துக்கு ருத்ர தாண்டவம் ஆடுறாரு.
ஆமா ருத்ரதாண்ட ஆண்ட நான் அப்படி அழகான பிள்ளைய வந்து ருத்ரதாண்டம் தேவையா?
எங்க எங்க மாமா தூக்கணுமா? நீ காலை தூக்கு பாப்போம்.
நான் அவன் ருத்ரதாண்டவன், நான் குத்துறதாண்டவா.
காலை காலை தூக்கி ஆடு பாப்போம். நீங்க குத்திட்டாலும் வச்சுக்க வச்சுக்க வாயிருக்குல ஏன் பச்சை கிளி சுத்துது ஏன் இருக்குல அடி சுத்திக்க சுத்திக்க வா சுருக்குல என்ன தூக்கி போட்டு மறக்கல.
ஐயோ
நான் பதினெட்டு பட்டுக்கு ராஜா என்ன மனமாண்டு அட ரோசா, நான் பதினெட்டு பட்டிக்கு ராணி, என்னை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போ.
வச்சுக்க வச்சுக்க வாய் இடுப்புல ஓ பச்சை கிளி சுத்துது ஏக்கி இருக்குல்ல. வச்சுக்க வச்சுக்க வாய் இடுப்புல ஓ பச்சை கிளி சுத்துது ஏக்கி இருக்குல்ல.
டோல்கட் வந்துட்டாரு. இவர் தான் டோல்கட் திறக்கிறவரு. வண்டி வந்ததுன்னா கம்பி நீட்டிடுவாரு. ஏய், உன் கம்பிய உன் கம்பிய
இந்த ஒரு ரூபா கிலோ அடக்குவாரு. போடா பச்சைக்காரப்பல.
என்னத்தை தேடுறாரு?
ஆங்கியம்
எங்க இருந்தா தலைவா? நீ சொல்றோட விட மாட்டடா,
செய்வதை திருந்த செய். இன்னார் இன்னார் செய்தாரே ஒருத்தர் ஒருத்தர் நானே செய்து.
விட மாட்டடா.
ஆபரங்குள்ளங்கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
ஆவாரங்குளம் கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
ஐயனாரு கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே. நாம குதிரை தூக்கி போய் வருவோம் என் பொட்டான உலக.
ஐயனாரு கோயில் இருக்கு கட்டட கட்டழகே.